அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு நாள். இந்த நன்னாளிலே எய்ட்ஸ் நோய் குறியீட்டை பற்றியும் அது பற்றி நம்முடைய தெய்வப்புலவர் வள்ளுவர் கூறிய கருத்துக்களையும் இப்பதிவிலே காண இருக்கின்றோம். 1980இலே ராபர்ட் கோலோ என்பவர் HIV என்று சொல்லக்கூடிய மிக கொடூரமான ஒரு வைரஸை கண்டுபிடித்தார். HIV என்றால் ஹியூமன் இம்யூனோ வைரஸ் என்று பொருள். இந்த வைரஸானது மனிதனுடைய உடம்பிலே நுழைந்து எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் குறியீட்டை உருவாக்குகிறது. எய்ட்ஸ் என்பது ஒரு நோயா அல்லது நோய் குறியீடா என்று சொன்னால் அக்யூரட் இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம், முயன்று பெற்ற ஆற்றலை இழக்கும் நோய் குறியீடு. இந்த HIV வைரஸானது ஒரு மனித உடலிலே நுழைந்து விட்டால் அதனுடைய கடினமான உறை கேப்சிட், அதை அழிப்பதற்கான மருந்து பொருட்கள் இன்னும் ஆராய்ச்சி நிலையிலேயே உள்ளன. அந்த வைரஸை அழிக்க முடியாது. அப்போ அந்த வைரஸினுடைய உணவு என்னவென்றால் மனித உடலிலே இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள். அப்போ அந்த இரத்த வெள்ளை அணுக்களை எல்லாம் சாப்பிட்டு விடும். அப்போ இரத்த வெள்ளை அணுக்கள் குறைந்தால் உடம்பிலே எதிர்ப்பு சக்தி குறைந்துவிடும். அப்போ உடம்பிலே பலவிதமான வைரஸ்களும் பாக்டீரியாக்களும் எளிதாக தாக்கக்கூடியது. அப்போ HIV நிலை, எய்ட்ஸ் நிலை என்று இரண்டு நிலைகள் உள்ளன. HIV நிலை என்றால் அந்த வைரஸ் உள்ளே நுழைந்து அந்த இரத்த வெள்ளை அணுக்களை எல்லாம் சாப்பிடக்கூடிய நிலை. எய்ட்ஸ் நிலை என்று சொன்னால் அந்த ஹெச்ஐவியினுடைய முதிர்வு நிலை, பல நோய்களுடைய கூட்டு ஒருங்கிணைப்பு உள்ளே வந்துவிடும். இந்த HIV பாதித்தவனுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி குறைவதால் அவருக்கு காசநோய், புற்றுநோய், நிணநீர் மண்டலம் பாதிப்பு மற்றும் பல்வேறு விதமான சிறிய நோய்களிலிருந்து பலவித பாக்டீரியா வைரஸ்கள் தாக்குதலால் அவர் இறுதியில் எய்ட்ஸ் நிலைக்கு சென்று மரணத்தை தழுவுவார். ஆகவே இந்த நோயிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான வழி என்றால், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக்கெடும். ஒரு துன்பம் வருவதற்கு முன் அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதிலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு காத்து கொள்ள தவறினால் எரி முன்னர், எரிகின்ற நெருப்பின் முன்னால் வைக்கோல் போரை வைத்தால் எவ்வாறு அது தீப்பற்றி எரிந்து அழிந்து விடுமோ அதுபோல் அழிந்துவிடும் என்பது இந்த நோய்க்கு மிக பொருத்தமான குரட்பாவாக அமையும். இந்த கொடூர நோயின் பிடியிலிருந்து தப்பிக்க வள்ளுவருடைய 15வது அதிகாரத்தை முதல் தற்காப்பு ஆயுதமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறனில் விளையாமை பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். அரண்கடை நின்றாரெல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவர். எனை துணைராயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகழ் எளிதென இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாதென்றிருக்கும் பழி. பகை பாவம் அச்சம் பழி இந்நான்கும் ஈகவாவாம் இல் இறப்பான் கண். அறன் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலால் பெண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. நலக்குரியர் யாரின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியர் தோள் தோயாதார். அறன் வரையான் அல்லவை செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று. இந்த அதிகாரத்தில் மிக முக்கியமானது பிறன்மனை நோக்காமை. இந்த பண்பினை பெற்றிருந்தால் இந்த நோயின் பிடியிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். அடுத்தது போதைப் பொருள். போதைப் பொருள், போதை ஊசி, மற்றவர்கள் பயன்படுத்திய ஊசியை ஒரு மீண்டும் பயன்படுத்துகின்ற பொழுது அவரிடமிருந்து நோய் பரவ வாய்ப்பு இருக்கிறது. வள்ளுவர் சொல்கின்றார், உட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கற்காதல் கொண்டு ஒழுகுவர். ஆகவே தன்னுடைய உடம்பினுடைய நலத்தையெல்லாம் இழந்து விடுவார், உடம்பினுடைய வளத்தையெல்லாம் இழந்து விடுவார். யார் என்றால் கற்காதல் கொண்டு ஒழுகுவர். போதைப் பொருட்களை வைத்து பயன்படுத்துகின்றவர் இருக்கின்றார் அல்லவா, அவர்களுக்கு இந்த நோய் எளிதில் பரவ வாய்ப்பிருக்கிறது. ஆகவே மது மாது என்ற இரண்டு தீவினையிலிருந்து விடுபட்டாலே போதும். ஆகவே தீவினை எச்சம் 21வது அதிகாரம், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஆகவே இந்த எய்ட்ஸ் விழிப்புணர்வு நன்னாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஆகவே மாணவர்களாகிய நாம் இந்த அதிகாரங்களையும் திருக்குறள் கருத்துக்களையும் மேற்கொண்டு இந்த எய்ட்ஸினுடைய கோரப்பிடியிலிருந்து மனித சமுதாயத்தை காக்க வேண்டும் என்பதே வள்ளுவரின் கருத்தாக அமைகிறது. நன்றி.